ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை மிகவும் சக்தி வாய்ந்த ஆடி மாதத்தின் சஷ்டி முருகர் வழிபாடு. இந்த வழிபாட்டு முறையை எப்படி செய்வது, கேட்டதை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வழிபாடு. இந்த வழிபாட்டை யாரும் தவற விட்டுடாதீங்க. நாளைக்கு எந்த நேரத்தில் வழிபாடு செய்யணும், சஷ்டி திதி எப்பொழுது ஆரம்பிக்கின்றது, எப்பொழுது நிறைவடைகின்றது, இதை பற்றி தான் இந்த பதிவுல தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே மாதம் மாதம் சஷ்டி வரும். முருகப்பெருமான் வழிபாடு அனைவரும் செய்வோம். முருகப்பெருமானுக்கு உரிய அற்புதமான நட்சத்திரங்கள்ல இந்த கார்த்திகை நட்சத்திரமும் விசேஷமானது. அதே மாதிரி தான் சஷ்டி விரதமும் விசேஷமானது. ஆடி மாதத்துல வரக்கூடிய இந்த சஷ்டி விரதம் ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லலாம். நம்முடைய கஷ்டமெல்லாம் தீர்க்கக்கூடிய கந்தவேலனுடைய அருள் நமக்கு கிடைக்கணும்னா சஷ்டியில விரதம் இருந்தால் எந்த வரம் வேணாலும் கிடைக்கும். அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். முக்கியமா நாளைக்கு புதன்கிழமை ஆடி மாதத்தின் சஷ்டி வருகின்றது. இந்த நாளில் முருகப்பெருமானை எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், இதை பார்க்கலாம். நாளை காலை விரதம் இருந்து வழிபாடு செய்யறவங்க காலையிலேயே உங்களுடைய விரதத்தை தொடங்க ஆரம்பிக்கலாம். வயதானவர்கள், அதே மாதிரி கர்ப்பிணி பெண்கள் நீங்க விரதம்லாம் எதுவும் இருக்க வேண்டாம். நாளைக்கு தவறாமல் கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணுங்க. இந்த சஷ்டி திதி எப்பொழுது ஆரம்பிக்கின்றது அப்படின்னு பார்த்துடலாம். அதாவது நாளை முழுவதுமே இந்த சஷ்டி திதி இருக்கு. இது மறுநாள் காலையில 3 மணிக்கு தான் முடிவடையுது. அதனால சஷ்டி வழிபாடு செய்யறவங்க கந்த சஷ்டி கவசம் தவறாமல் படியுங்க. இது நம்முடைய கஷ்டங்களை அனைத்தும் தவிடுபொடியாக்கும். நீங்க படிக்க முடியலன்னா வீட்டுல ஒலிக்க செய்யுங்க. சஷ்டி விரதம் ரொம்ப ரொம்ப விசேஷங்க. கந்த பெருமானை வழிபாடு செய்வதற்கு அற்புதமான ஒரு நாள். கவலை எல்லாம் தீரும். முக்கியமா ஏற்றக்கூடிய தீபம் அப்படின்றத பார்த்துடலாம். விரதம் இருக்க முடியாதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, வீட்டுல விளக்கேற்றி வைத்து விட்டு வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் படத்திற்கு வாசனையான மலர்கள் வைங்க, சிவப்பு மலர்கள் வைங்க, செம்பருத்தி வைங்க, அதே மாதிரி செவ்வரளி வைங்க. இது எல்லாமே வைத்து வழிபாடு பண்ணுங்க. இப்படி நீங்க செய்யும் பொழுது எதிர்ப்புகள் எதுவாக இருந்தாலும் நீங்கும், கஷ்டங்கள் நீங்கும், வேண்டியது அனைத்தும் கிடைக்கும். சஷ்டி நாள்ல 4 பேருக்காவது எலுமிச்சை சாதம் அப்படி இல்லைன்னா தயிர் சாதம் போட்டீங்கன்னா இது உங்களுடைய குடும்பத்தின் வறுமையை நீக்கும். அதே மாதிரி நாளைக்கு முருகப்பெருமானுக்கு என்ன தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்துடலாம். 2 முக்கியமான தீபங்கள் சொல்றேன். இந்த 2 தீபங்கள்ல ஏதாவது ஒரு தீபத்தை ஏற்றி நாளைக்கு வழிபாடு பண்ணுங்க. நிலப்பிரச்சனை தீரணும், திருமண தடை விலகணும், அதே மாதிரி குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னு மட்டும் இந்த தீபம் இல்லை.
நமக்கு எந்த ஒரு வேண்டுதல் இருந்தாலும் அதை நாளைக்கு வைங்க. வியாபாரம் நல்லபடியா நடக்கணும், அதே மாதிரி சீக்கிரமாக நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்றவங்களும் முருகப்பெருமான் வழிபாடு தவறாமல் பண்ணணும். எந்த ஒரு வேண்டுதல் வைத்தாலும் அது உடனே நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் தான் இந்த ஆடி மாதம். அதுல இந்த சஷ்டி திதியில நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணணும். இந்த தீபத்தை ஏற்றக்கூடிய நேரம் காலையில நீங்க ஏற்றலாம், பிரம்ம முகூர்த்த நேரத்துல 5 மணிலிருந்து 6 மணிக்குள்ள, இல்லைன்னா மாலை நேரம் 5 மணிலிருந்து 6 மணிக்குள்ள இந்த தீபத்தை ஏற்றுங்க. பூஜை அறையில ஒரு தீபம் ஏற்றும் பொழுது எப்பொழுதுமே பச்சரிசி மாவால கோலம் போட்டுக்கோங்க. நாளைக்கு சஷ்டி அப்படின்றதுனால முருகப்பெருமானுக்கு உரிய ஷட்கோண கோலம் போட்டு அதுல ஓம் சரவணபவ இந்த பிரணவ மந்திரத்தை எழுதி அதுல 6 அகல் விளக்கு வைத்து தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. முக்கியமா நல்லெண்ணெய் தீபம் ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா நீங்க பசுனை, சுத்தமான பசுனை தீபம் ஏற்றலாம். பஞ்சு திரி போட்டு பசுனை தீபம் 6 தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. முருகப்பெருமானுக்குரிய அற்புதமான ஒரு தீபம். இந்த தீபத்தை ஏற்றும் பொழுது முருகப்பெருமானுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். சரி, முக்கியமா வேறொரு தீபம் சொன்ன, அது என்ன தீபம் அப்படின்னா ஒரு தட்டுல துவரம்பருப்பு பரப்பிக்கோங்க. அதற்கு மேல ஒரு அகல் வைத்து முருகப்பெருமானுக்கு எதிர்க்க இந்த தீபத்தை ஏற்றுங்க. இந்த தீபத்தை ஏற்றும் பொழுது உங்களுக்கு கஷ்டங்கள் தவிடுபடியாகணும், கடன் தொல்லை தீரணும், செல்வ வளம் பெருகணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த தீபத்தை ஏத்துங்க. அப்படி ஏற்றும் பொழுது உங்களுக்கு நல்ல பலன்கள் இதன் மூலமாக கிடைக்கும். குழந்தைகள் நன்றாக படிக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. மறுநாள் இந்த துவரம்பருப்பு எடுத்துட்டு போய் காக்கை குருவிகளுக்கு உணவாக வைங்க. இது உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கர்ம வினைகளின் தாக்கத்தை குறைக்க ஆரம்பிக்கும். நமக்கு கர்ம வினைகளின் தாக்கம் குறைய ஆரம்பித்தாலே நல்லது நடக்க ஆரம்பிக்கும். வாழ்க்கையில எல்லாமே சிறப்பாக அமையும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. முருகப்பெருமானுக்குரிய கந்த குரு கவசம், கந்த சஷ்டி கவசம், திருப்புகழ், இது எல்லாமே, கந்த புராணம், இது எல்லாமே நாளைக்கு முடிந்தால் படிங்க, இல்லைன்னா வீட்டில் ஒலிக்க செய்யுங்க. இந்த நல்ல அதிர்வலைகளை நம்ம வீட்டில் ஏற்படுத்தும் பொழுது முருகப்பெருமான் நம்முடைய வீடு தேடி வருவார். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். இதை சொல்லிக்கொண்டே இருக்கும் பொழுது வாழ்க்கையில எப்பொழுதுமே ஏறுமுகம்தான். வீட்டிற்கு அருகில் இருக்கின்ற கோவிலுக்கு, முருகப்பெருமான் கோவிலுக்கு தவறாமல் போயிட்டு வாங்க. அங்கேயும் 2 நெய் தீபம் ஏற்றி முருகப்பெருமான் வழிபாடு தவறாமல் பண்ணுங்க. நல்லதே நடக்க ஆரம்பிக்கும். முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதத்தோடு உங்களுக்கு கஷ்டங்கள் நீங்கும், கடன் தொல்லைகள் நீங்கும், செல்வம் சேர ஆரம்பிக்கும். வாழ்க வளமுடன். ஓம் சரவண பவ இந்த நாமத்தை கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. முருகப்பெருமானுடைய பரிபூரணமான அருள் உங்களுக்கு கிடைக்கும். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.